மீகா ஒன்றாம் அதிகாரம் யோதாம் ஆகாஸ் எசேக்கியா என்னும் யூதா ராஜாக்களுடைய நாட்களில் மொரேசா ஊரான் ஆகிய மீகாவுக்கு உண்டானதும் அவன் சமாரியாவுக்கும் எருசலேமுக்கும் விரோதமாய் தரிசித்ததுமான கர்த்தருடைய வார்த்தை சகல ஜனங்களே கேளுங்கள் பூமியே அதிலுள்ளவைகளே செவிகொடுங்கள் கொடுங்கள் கர்த்தராகிய ஆண்டவர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிற ஆண்டவரே உங்களுக்கு விரோதமாக சாட்சியாயிருப்பார் இதோ கர்த்த தமது ஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு வருகிறார் அவர் இறங்கி பூமியின் உயர்ந்த இடங்களை மிதிப்பார் மெழுகு அக்கினிக்கு முன்பாக உருகுகிறது போலவும் மலைகளில் பாயும் தண்ணீர் தரையை பிளக்கிறது போலவும் பர்வதங்கள் அவர் கீழே உருகி பள்ளத்தாக்குகள் பிளந்து போகும் இது எல்லாம் யாக்கோவுடைய மீறுதலின் நிமித்தமும் இஸ்ரேவியல் வம்சத்தாருடைய பாவங்களின் நிமித்தமும் சம்பவிக்கும் யாக்கோபின் மீறுதலுக்கு காரணம் என்ன சமாரியா அல்லவோ யூதாவின் மேடைகளுக்கு காரணம் என்ன எரசிலேம் அல்லவோ ஆகையால் நான் சமாரியாவை வெளியான மண்மேடும் திராட்சை செடி நடுகிற நிலமுமாக்கி அதன் கற்களை பள்ளத்தாக்கிலே புரண்டு விழப்பண்ணி அதன் அஸ்திபாரங்களை திறந்து வைப்பேன் அதன் சுரூபங்கள் எல்லாம் நொறுக்கப்படும் அதன் பணையங்கள் எல்லாம் அக்கினியால் எரித்து போடப்படும் அதன் விக்கிரகங்களை எல்லாம் பாழாக்குவேன் வேசி பணயத்தினால் சேர்க்கப்பட்டது திரும்ப வேசி பணையமாய் போகும் இது நிமித்தம் நான் புலம்பி அலறுவேன் பறி கொடுத்தவனாகவும் அம்மனமாகவும் நடப்பேன் நான் ஓரிகளைப் போல உளையிட்டு ஆந்தைகளைப் போல அலறுவேன் அதன் காயம் ஆறாதது அது யூதா மட்டும் வந்தது என் ஜனத்தின் வாசலாகிய இயர்சலை மட்டும் வந்தெட்டினது அதை காத் பட்டணத்திலே அறிவியாதேயுங்கள் அளவே வேண்டாம் பெத்தப்ராவிலே புழுதியில் பொருளு சாப்பிடில் குடியிருக்கிறவளே வெட்கத்துடன் அம்மனமாய் அப்பாலே போ சாயனானில் குடியிருக்கிறவள் வெளியே வருவதில்லை பெத் ஏசியலின் புலம்பல் உங்களுக்கு அடைக்கலமாயிராது மாரோத்தில் குடியிருக்கிறவள் நன்மை வரும் என்று எதிர்பார்த்திருந்தாள் ஆனாலும் தீமை கத்தரடத்திலிருந்து எருசுலேமின் வாசல் வரைக்கும் வந்தது லாகிஸில் குடியிருக்கிறவளே வேகமான குதிரைகளை ரதத்திலே பூட்டு நீயே சீயோன் குமாரத்தியின் குமாரத்தின் பாவத்துக்கு காரணி உன்னிடத்தில் இஸ்ரேலின் பாதகங்கள் காணப்பட்டது ஆகையால் மோஷேத்காத்தினிடத்தில் உனக்கு இருக்கிறதை கொடுத்து விடுவாய் அக்சீபின் வீடுகள் இஸ்ரவேலின் ராஜாக்களுக்கு அபத்தமாய் போகும் மரேஷாவில் குடியிருக்கிறவளே உனக்கு இன்னும் ஒரு சுதந்திரவாளியை வரப்பண்ணுவேன் அவன் இஸ்ரவேலின் மகிமையாகிய அதுல்லாம் மட்டும் வருவான் உனக்கு அருமையான உன் பிள்ளைகளின் நிமித்தம் நீ உன் தலையை சிறைத்து மொட்டையிட்டுக்கொள் கழுகை போல முழு மொட்டையாயிரு அவர்கள் உன்னை விட்டு சிறைப்பட்டு போகிறார்கள் மீகா இரண்டாம் அதிகாரம் அக்கிரமத்தை யோசித்து தங்கள் படுக்கைகளின் மேல் பொல்லாப்பு செய்ய எத்தனம் பண்ணி தங்கள் கையில் வல்லமை இருக்கிறபடியினால் விடியற்காலம் காலம் ஆகிறபோது அதை நடப்பித்து வயல்களை இச்சித்து பறித்துக்கொண்டு வீடுகளை இச்சித்து எடுத்துக்கொண்டு புருஷனையும் அவன் வீட்டையும் மனுஷனையும் அவன் சுதந்திரத்தையும் ஒடுக்குகிறவர்களுக்கு ஐயோ ஆகையால் கர்த்தர் நான் இந்த வம்சத்தார்க்கு விரோதமாய் தீமையை வருவிக்க நினைக்கிறேன் அது நின்று நீங்கள் கழுத்தை நீக்க மாட்டீர்கள் நீங்கள் மேட்டிமையாய் நடப்பதில்லை அது தீமையான காலம் அந்நாளில் உங்கள் பேரில் ஒப்பு சொல்லி நாம் முற்றிலும் பாழானும் நமது ஜனத்தின் சுதந்திரத்தை மாற்றி போட்டார் என்னமாய் அதை என்னை விட்டு நீக்கி போட்டார் நமது வயல்களை பிடுங்கி பகிர்ந்து கொடுத்தாரே என்று துயரமான புலம்பலாய் புலம்புவார்கள் கர்த்தரின் சபையில் சுதந்திர வீதங்களை அளந்து கொடுக்கிறவர்கள் உனக்கு இல்லாதிருப்பார்கள் தீர்க்க தரிசனம் சொல்லாதிருப்பீர்களாக என்கிறார்கள் அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள் இந்த பிரகாரமாய் அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லாவிட்டால் நிந்தை நீங்காதே யாக்கோபு வம்சம் என்று பெயர் பெற்றவர்களே கர்த்தரின் ஆவி குறுகியிருக்கிறதோ அவருடைய கிரியைகள் இவைகள்தானோ செம்மையாய் நடக்கிறவனுக்கு என் வார்த்தைகள் நன்மை செய்யாதோ என் ஜனங்கள் பூர்வ முதல் போல் எழும்பினார்கள் யுத்தத்திலிருந்து திரும்பி வந்து வழியில் அஞ்சாமல் கடந்து போகிறவர்களுடைய மேல் அங்கியையும் வஸ்திரத்தையும் உறிந்து கொண்டீர்கள் என் ஜனத்தின் ஸ்திரீகளை அவர்களுடைய சௌக்கியமான வீடுகளிலிருந்து துரத்தி விட்டீர்கள் அவர்களுடைய குழந்தைகளுக்கு இருந்த என் அலங்காரத்தை என்றைக்கும் இல்லாதபடிக்கு பறித்து கொண்டீர்கள் எழுந்திருந்து போங்கள் இது நீங்கள் இழைப்பாரும் இடம் அல்ல இது தீட்டுப்பட்டது இது உங்களை நாசப்படுத்தும் அந்த நாசம் மிகவும் கொடியதாயிருக்கும் மனம் போகிற போக்கின்படி போய் அபத்தமானதை உரைக்கிற ஒருவன் திராட்சரசத்தையும் மதுபானத்தையும் குறித்து நான் உனக்கு பிரசங்கிப்பேன் என்றால் அவனே இந்த ஜனத்திற்கு ஏற்ற பிரசங்கியாயிருப்பான் யாக்கோபின் ஜனங்களே உங்கள் எல்லாரையும் நான் நிச்சயமாய் கூட்டுவேன் இஸ்ரவேலில் மீதியானவர்களை நிச்சயமாய் சேர்ப்பேன் போஸ்ராவின் ஆடுகளைப் போல் அவர்களை ஏக கூட்டமாக்குவேன் தன் தொழுவத்துக்குள்ளே சேர்ந்த மந்தைக்கு சமானமாய் ஜன திரளினாலே இறைச்சல் உண்டாகும் தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார் அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள் அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார் கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார் மீகா மூன்றாம் அதிகாரம் நான் சொன்னது யாக்கோபின் தலைவர்களே இஸ்ரவேல் வம்சத்து அதிபதிகளே நியாயம் இன்னதென்று அறிவது உங்களுக்கு அல்லவோ அடுத்தது ஆனாலும் நன்மையை வெறுத்து தீமையை விரும்பி அவர்கள் மேல் இருக்கிற அவர்களுடைய தோலையும் அவர்கள் எலும்புகள் மேல் இருக்கிற அவர்களுடைய சதையையும் பிடுங்கி என் ஜனத்தின் சதையை தின்று அவர்கள் மேல் இருக்கிற அவர்களுடைய தோலை உறிந்து கொண்டு அவர்கள் எலும்புகளை முறித்து பானையிலே போடும் வண்ணமாகவும் இறைச்சியை கொப்பரைக்குள்ளே போடும் வண்ணமாகவும் அவைகளை துண்டிக்கிறார்கள் அப்பொழுது அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவார்கள் ஆனாலும் அவர்கள் தங்கள் கிரியைகளில் பொல்லாதவர்களான படியினால் உத்தரவு அக்காலத்திலே அவர்களுக்கு மறைத்து கொள்ளுவார் தங்கள் பற்களினால் கடிக்கிறவர்களாயிருந்து சமாதானம் என்று சொல்லி தங்கள் வாய்க்கு உணவை கொடாதவனுக்கு விரோதமாக சண்டைக்கு ஆயத்தம் பண்ணி என் ஜனத்தை மோசம் போக்குகிற தீர்க்க விரோதமாய் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால் தரிசனம் காணக்கூடாத ராத்திரியும் குறி சொல்லக்கூடாத அந்தகாரமும் உங்களுக்கு வரும் தீர்க்க தரிசிகளின் மேல் சூரியன் அஸ்தமித்து அவர்கள் மேல் பகல் காரிருளாய் போகும் தரிசனம் பார்க்கிறவர்கள் வெட்கி குறி சொல்லுகிறவர்கள் நாணி உத்தரவு கொடுக்கிற தேவன் இல்லாததினால் அவர்கள் எல்லாரும் தங்கள் வாயை மூடுவார்கள் நானோ யாக்கோபுக்கு அவன் மீறுதலையும் இஸ்ரவேலுக்கு அவன் பாவத்தையும் அறிவிக்கும்படி கர்த்தருடைய ஆவி அருளிய பலத்தினாலும் நியாயத்தினாலும் பராக்கிரமத்தினாலும் நிரப்பப்பட்டிருக்கிறேன் நியாயத்தை அறுவறுத்து செம்மையானவைகளையெல்லாம் கோணலாக்கி சீயோனே இரத்த பழியினாலும் இரசிலைமை அநியாயத்தினாலும் கட்டுவிக்கிற யாக்கோபு வம்சத்து தலைவர்களே இஸ்ரவேல் வம்சத்து அதிபதிகளே இதை கேளுங்கள் அதன் தலைவர்கள் பரிதானத்துக்கு நியாயம் தீர்க்கிறார்கள் அதன் ஆசாரியர்கள் கூலிக்கு உபதேசிக்கிறார்கள் அதன் தீர்க்கதரிசிகள் பணத்துக்கு குறி சொல்லுகிறார்கள் ஆகிலும் அவர்கள் கர்த்தரை சார்ந்து கொண்டு கர்த்தரியங்கள் நடுவில் இல்லையோ தீங்கு எங்கள் மேல் வராது என்கிறார்கள் ஆகையால் உங்கள் நிமித்தம் சீயோன் வயல்வெளியைப் போல உழப்பட்டு மண்மேடுகளாய்ப்போம் ஆலயத்தின் பர்வதம் காட்டு நான்காம் அதிகாரம் ஆனாலும் கடைசி நாட்களில் கர்த்தருடைய ஆலயமாகிய பர்வதம் பர்வதங்களின் கொடுமுடியில் ஸ்தாபிக்கப்பட்டு மலைகளுக்கு மேலாய் உயர்த்தப்பட்டிருக்கும் எல்லா ஜாதிகளும் அதனிடத்திற்கு ஓடி வருவார்கள் திரளான ஜாதிகள் புறப்பட்டு வந்து நாம் கர்த்தரின் பர்வதத்துக்கும் யாகோபின் தேவனுடைய ஆலயத்துக்கும் போவோம் வாருங்கள் அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார் நாம் அவர் பாதைகளில் நடப்போம் என்பார்கள் ஏனெனில் சியூனிலிருந்து வேதமும் எருசலேமில் இருந்து கர்த்தரின் வசனமும் வெளிப்படும் அவர் திரளான ஜனங்களுக்குள் நியாயம் தீர்த்து தூரத்திலுள்ள பலத்த ஜாதிகளை கடிந்து கொள்ளுவார் அப்பொழுது அவர்கள் தங்கள் பட்டயங்களை மண்வெட்டிகளாகவும் தங்கள் ஈட்டிகளை அறிவாள்களாகவும் அடிப்பார்கள் ஒரு ஜாதிக்கு விரோதமாய் மறு ஜாதி பட்டயம் எடுப்பதில்லை இனி அவர்கள் யுத்தத்தை கற்பதும் இல்லை அவனவன் தன் தன் திராட்சை செடியின் நிழலிலும் தன் தன் அத்திமரத்தின் நிழலிலும் பயப்படுத்துவார் இல்லாமல் உட்காருவான் சேனைகளுடைய கர்த்தரின் வாய் இதை சொல்லிற்று சகல ஜனங்களும் தங்கள் தங்கள் தேவனுடைய நாமத்தை பற்றிக்கொண்டு நடப்பார்கள் நாங்களும் எங்கள் தேவனாய கர்த்தருடைய நாமத்தை பற்றி கொண்டு என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நடப்போம் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால் அந்நாளிலே நான் நொண்டியானவளை சேர்த்து தள்ளுண்டவளையும் தீங்கு அனுபவித்தவளையும் கூட்டிக்கொண்டு நொண்டியானவளை மீதியான ஜனமாகவும் தூரமாய் தள்ளுண்டு போனவளை பலத்த ஜாதியாகவும் வைப்பேன் அவர்கள் பேரில் கர்த்தர் சியோன் பர்வதத்திலே இது முதல் என்றென்றைக்கும் இருப்பார் மந்தியின் துருக்கமே சீயோன் குமாரத்தியின் அரணே முந்தின ஆளுகை உன்னிடத்தில் வரும் ராஜரீகம் எரசிலேயம் குமாரத்தியினிடத்தில் வரும் இப்போதும் நீ சத்தமிட்டு கதருவானேன் ராஜாவானவர் உன்னிடத்தில் இல்லையோ உன் ஆலோசனைக்காரர் அழிந்து போனார்களோ பிரசவிக்கிற ஸ்திரீக்கு ஒத்த வேதனை உனக்கு உண்டாகும் சீயோன் குமாரத்தியே பிரசவஸ்திரியைப் போல அம்பாயப்பட்டு வேதனைப்படு நீ இப்போது நகரத்திலிருந்து புறப்பட்டு வெளிகளில் தங்கி பாபிலோன் வரைக்கும் போவாய் அங்கே விடுவிக்கப்படுவாய் அங்கே கர்த்தர் உன்னை உன் சத்துருக்களின் கைக்கு நீங்களாக்கி மீட்பார் சீயோன் தீட்டுப்படுவாளாக எங்கள் கண் அவளை காண்பதாக என்று சொல்லி அநேக ஜாதியார் உனக்கு விரோதமாக கூடியிருக்கிறார்கள் ஆனாலும் அவர்கள் கர்த்தருடைய நினைவுகளை அறியாமலும் அவருடைய யோசனையை உணராமலும் இருக்கிறார்கள் அவர் அரைக்கட்டுகளைப் போல அவர்களை களத்திலே சேர்ப்பார் சீயோன் குமாரத்தியே நீ எழுந்து போரடி நான் உன் கொம்புகளை இரும்பும் உன் குழம்புகளை வெண்கலமும் ஆக்குவேன் நீ அநேக ஜனங்களை நொறுக்கி போடுவாய் அவர்கள் தேடி சேர்த்ததே நீ கர்த்தருக்கென்றும் அவர்களுடைய ஆஸ்தியை பூமிக்கெல்லாம் ஆண்டவராயிருக்கிறவருக்கென்றும் நியமிப்பாய்